இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மிக முக்கியமான உறுப்பாகிய வயிறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வயிறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது, இது வயிறு மாதிரி. இன்னைக்கு வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கும். காரணம் சரியான உணவு இல்லை, டைமிங் சாப்பிட்றது கிடையாது. ஸோ என்ன ஆகுது, ஹைப்பராக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நெஞ்சு அடைப்பு இருந்துகிட்டே இருக்கும், இங்கே ஒரு கேஸ்ட்ரிக் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது சரியான தூக்கம் இருக்காது, சரியான டைஜஷன் இருக்காது. பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு குன்ம அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குன்ம வியாதி, அதாவது ஹை ஹீட், மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த தொப்புள் எப்படி இருக்குனாக்கா ஒவ்வொரு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிரைவர் மாதிரி அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதுமான விஷயம். நல்ல வயிறு குளிர்ந்து காணப்படும், ஆறாத புண்ணு ஆத்திரும், நல்லா பசிக்கும், டைஜஷன், கான்ஸ்டிபேஷன், அதாவது மலக்கட்டுங்கிறது சாதாரண விஷயம். மலக்கட்டு வந்துச்சுன்னா எல்லா கட்டுமே வந்துடும். நிறைய டிப்ஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து திருப்பலா இருக்குது, நைட்டு சாப்பிட்ற விஷயமும் இருக்குது. அதில் பெஸ்ட்டாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான், வயிறை நம்ம வயிறு மாதிரி வச்சுக்கணும். வயிறுக்கு நம்ம என்றைக்குமே வஞ்சகம் வச்சுக்க கூடாது. சரியான விஷயத்தை செஞ்சாலே போதுமான விஷயம்தான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மிக முக்கியமான உறுப்பாகிய வயிறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வயிறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது, இது வயிறு மாதிரி. எவ்வளோ பெரிய விஷயங்கள் எங்கே பார்த்தாலும் நம்ம வயிறுக்காக மட்டும்தான். ஆனால் அது ஒரு பயிரை பாதுகாக்கிற மாதிரி இருக்கணும். எவ்வளோ அழகாக அதை பாதுகாக்கணும், ஒரு பூச்சி அடிக்காமல், ஒரு வேற ஏதாவது மிருகங்கள் வந்து சாப்பிட்றாம, அது வந்து அழகாக அந்த பயிர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்படி வந்து பாதுகாத்து வருவோம், அது அழகான ஒரு பருவத்துக்கு வர வரைக்கும். அந்த மாதிரி தான் நம்மளோட வயிறையும் நம்ம எப்பொழுதுமே பாதுகாக்கணும். வேலி போட்டு அதுக்கான தேவைகளையும் அதுக்கான கவனத்தையும் நம்ம செலுத்தாகணும். ஏன் அப்படின்னு கேட்குறோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கும். காரணம் சரியான உணவு இல்லை, டைமிங் சாப்பிட்றது கிடையாது. ஸோ என்ன ஆகுது, ஹைப்பராக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நெஞ்சு அடைப்பு இருந்துகிட்டே இருக்கும், இங்கே ஒரு கேஸ்ட்ரிக் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது சரியான தூக்கம் இருக்காது, சரியான டைஜஷன் இருக்காது. பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு குன்ம அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குன்ம வியாதி, அதாவது ஹை ஹீட், நம்ம சோலார் பிளக்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை நாடிகளும் நம்ம என்னாகும், சுருங்கி அதோட திறனை கம்மிப்படுத்திவிடும். ஸோ நமக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிசீவர் மாதிரி தொப்புள் வந்து பயன்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட துரியம் வந்து உங்களுக்கு உச்சி மண்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு புள்ளி D20 சொல்லுவாங்க. ஸோ அந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி ரிசீவ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்னே, உங்களுடைய நெற்றி புருவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விசுத்தி. இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு விசுத்தி வந்து சுத்தி செய்யும் உடம்பை. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு பவர் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தொப்புள், சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த தொப்புள் எப்படி இருக்குனாக்கா ஒவ்வொரு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிரைவர் மாதிரி ஸோ அந்த ஒரு விஷயத்துல தான் இன்னைக்கு நம்ம கவனத்தை செலுத்தணும். நம்ம வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம அதை வந்து தடவ ஆரம்பிச்சிட்டோம்னா அதை விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சரியான சாப்பிட்றது கிடையாது, ஹீட் ஆகுது, லேப்டாப்லேயும் இருக்கும், ஃபோன்லேயும் இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டோட்டல் நெட்ஒர்க்குமே 72,000 நாடியையும் ஒரு பூ பூக்குற மாதிரி வச்சுருக்கணும். அடிக்கிற வெயிலில் சுருங்கி போயிடுச்சுன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய தொப்புள் நாடி வந்து ரொம்ப முக்கியமான நாடி. ஸோ அது மாதிரி நைட் நைட் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வைக்கிறோம். அதே மாதிரி அதே காலையில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் சூப்பரான விஷயம், கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுருங்க ஒரு டம்ளர் தண்ணியில். நல்ல மிக்சி ஜாரை சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் பூச்சி இல்லாமல் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நைட் ஓப்பனில் இருந்துச்சுன்னா ஏதாவது வந்து அடைஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா தண்ணியை விட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி போடுங்க. அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி நம்ம வந்து கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு கைப்பிடி போட்டுருங்க. நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் ஜூஸாக அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அவ்வளோதான். இதை நல்லா திருப்பி ஒரு மிக்சி ஜாரில் அடிச்சிங்கன்னா ஒரு ப்ராசஸ் சூப்பராக வந்துடும். கொத்தமல்லி, நம்மளுடைய சீரகம், அடுத்தது சோம்பு, அவ்வளோதான் சார். அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதுமான விஷயம். நல்ல வயிறு குளிர்ந்து காணப்படும். சொல்லுவோம்ல, நம்ம ரொம்ப வெயிலில் வந்துட்டு வீட்டில் வந்து அப்பா ஒரு ஏசி போட்டு அப்படி இருக்கும், சில்லுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வயிறுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். ஆறாத புண்ணு ஆத்திரும், நல்லா பசிக்கும், டைஜஷன், கான்ஸ்டிபேஷன், அதாவது மலக்கட்டுங்கிறது சாதாரண விஷயம். மலக்கட்டு வந்துச்சுன்னா எல்லா கட்டுமே வந்துடும். ஸோ நம்ம சேர்த்து வச்சிருக்கிற எல்லா வகையான எந்த ரூபத்துலையாவது வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஸ், அது எல்லாமே நம்ம மெடிக்கலுக்கே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் வயிறை என்றைக்குமே பவ்யமாக பவித்திரமாக வச்சுக்கணும். நிறைய டிப்ஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து திருப்பலா இருக்குது, நைட்டு சாப்பிட்ற விஷயமும் இருக்குது. அதில் பெஸ்ட்டாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான், வயிறை நம்ம வயிறி மாதிரி வச்சுக்கணும். அதுதான் அழகாக வயிற்றுல கூடிய குடல் புழுக்கள், இந்த கொத்தமல்லி வந்து அவ்வளோ அழகாக கிளியர் பண்ணி கொடுக்கும். கொழுப்பை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். குடல் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்றி கொடுக்கும், நல்லா பசிக்க வைக்கும், டைஜஷன் சொல்யூஷனை அழகாக சுரக்க வைக்கும். ஆக இதுக்கு மேலே என்ன வேணும்? குடல் ஹாப்பியாக இருந்துச்சுனாக்கா நம்ம உடல் ஹாப்பியாக இருக்கும். உடல் ஹாப்பியாக இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய சாப்பிட்ற தன்மை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசாசியாக ஒரு ஃபுட்டு நமக்கு முன்னாடி இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. ச்சே, எனக்கு இது ஒத்துக்காது, எனக்கு கேஸ் ஆகிடும், ஸோ எனக்கு ஒத்துக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மயக்கம் வர மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அலர்ஜி ஃபுட்டு, அந்த தன்மையே சூப்பராக தூக்கி விட்டுடும். நமக்கு பிடிச்ச உணவாக இருக்கும், இந்த ஒவ்வாமைனால நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் ஒவ்வாமை ஏன் காரணம் வருது? வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சுனாக்கா நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் ஒத்துக்கும். அந்த உங்களுக்கு பிடிக்காத உணவு அந்த உள்ளக்கூடிய வைரஸ்க்கு பிடிச்சிருக்கும், அதை எடுத்து அதோட ரியாக்ட் பண்ணுறது பார்த்தீங்களா, அதான் அலர்ஜிஸ்.
ஸோ நமக்கு ஏன் உதவலை, ஏன் ஒத்துக்கலை அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கொக்கி புழுவாக இருக்கலாம், நாடா புழுவாக இருக்கலாம், தட்டை புழுக்களாக இருக்கலாம், எது எல்லாமே மோஷன்லேயே போயிடும். ஸோ அகத்தை சீர் செய்யும் சீரகம், சோம்பலை முறிக்கும் சோம்பு, எல்லா வகையிலும் சிறந்த ஒரு கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, சாதாரண விஷயம் கிடையாது. இது சுகரை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், பிபியை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா வயிறு தான் எல்லாமே. அதனால தான் ஒரே வார்த்தை சொன்னோம், வயிரி. வயிறுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேம். நேம் மட்டும் கிடையாது, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுக்கு தான் சொல்லுவாங்க, வயிறு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாதுகாப்பை வயிறுக்கு நம்ம கொடுக்கணும், கவனத்தை வயிறுக்கு கொடுக்கணும். இந்த ஒரு சான் வயிறுக்கு தான் எல்லா வேலையுமே நம்ம செய்கிறோம். அதை நம்ம நிம்மதியாக வச்சுக்கலன்னா அது நம்மளை நிம்மதியாக வச்சுக்கவே வச்சுக்காது. அதுக்கு தேவையானதை சரியான நேரத்தில் கொடுக்கலன்னா நமக்கு தேவையான விஷயம் நம்ம சரியாக செய்ய முடியாது. நம்ம அது ஆசைப்பட்டதை சரியாக கொடுக்கலன்னா நம்ம ஆசைப்பட்டதை எதையுமே நம்ம செஞ்சுக்க முடியாது. ஏன்னா வயிறுக்கு நம்ம என்றைக்குமே வஞ்சகம் வச்சுக்க கூடாது. சரியான விஷயத்தை செஞ்சாலே போதுமான விஷயம்தான். அதனால இந்த ஒரு மெடிசனை அழகாக உணவாக காலையில் காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா பல பிரச்சனைகள் எதெல்லாம் நமக்கு தொந்தரவு கொடுக்குதோ அத்தனைக்குமே ஒரு கிளென்சிங்காக இந்த பானம் பயன்படும். அழகாக ஃபில்டர் பண்ணி காலையில் இந்த மெத்தடில் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருவீங்க. ஒரு சோம்பலை முறிச்சு எறிஞ்சிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு ஆளாக்கி கொடுக்கும். இது எந்த விதமான மாற்றம் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.